அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. 11/3/2025 செவ்வாய்க்கிழமை இன்றைய ராசி பலன்களில் நாம் பார்க்க போகும் ராசி மேசம் ராசி. மேசம் ராசி நண்பர்களே, இன்று திடீர் என்று வீடு, வாகனம் அல்லது பராமரிப்பு சம்பந்தமான செலவுகள் ஏற்படும். பெரும்பாலும் செலவுகளை குறைக்க முடியாமல் திணறுவீர்கள். அவசரப்பட்டு அடுத்தவர்களை விமர்சிக்க வேண்டாம். நியாயமாக பேசுபவர்களை எப்போதும் நம்ப வேண்டாம். வியாபாரத்தில் ஒப்பந்தங்கள் தள்ளி போகும். உத்தியோகத்தில் அதிகாரிகளுடன் அளவாக பழகுங்கள். எதிலும் பொறுமையாக இருக்க வேண்டிய நாள் இன்று. நண்பர்களே, நாம் அடுத்ததாக பார்க்க போகும் ராசி ரிஷபம் ராசி. ரிஷபம் ராசி நண்பர்களே, அவ்வன்போது மனதில் குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். தாய் வழியில் வீண் செலவுகள் ஏற்படக்கூடும். வாழ்க்கை துணையுடன் அனுசரித்து செல்லவும். உறவினர்களால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் பாதிப்புகள் இருக்காது. தாய்மாமன் மூலம் எதிர்பார்த்த உதவி உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரத்தில் எதிர்பாராத செலவுகள் மனதில் மற்றும் சஞ்சலங்களும் ஏற்படும். அதனால் இன்று சற்று ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் ரிஷபராசி நண்பர்களே. அடுத்ததாக நாம் பார்க்க போகும் ராசி மிதுனம் ராசி. மிதுனம் ராசி நண்பர்களே, கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. யாரையும் யாருக்காகவும் பணிந்துரை செய்ய வேண்டாம். பணம் நகை வாங்கி தருவதில் குறுக்கே நிற்காதீர்கள். வாகனத்தில் செல்லும்போது சற்று கவனமாக செல்லவும். உடைமைகளை பத்திரமாக பார்த்து கொள்ளுங்கள். வியாபாரத்தில் இழப்புக்கள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. உத்தியோகத்தில் மறைமுக எதிரிகள் வந்து போகார்கள். ஆகையால் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டிய நாள் இன்று.